ஹாய், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா ஒரு vlog பண்ணலான் இருக்கோம். நாங்கள் பத்மநாபபுரம் பேலஸ் போகலாம், அப்புறம் தொட்டிப்பாலம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதான் இவ்வளோ கிளம்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் கிளம்புன மாதிரி எப்பல என்ன விளையா பண்ணுறீங்க, இன்னும் அப்படியே கிளம்பாம இருக்கீங்க. கிளம்பிட்டியா இல்லை சகனா நீ?
நான் இப்பதான் கிளம்பிருக்கேன்.
அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கிளம்பிட்டு கிளம்பிட்டு ஏதோ எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. தூக்கம் மட்டும்தான் வேணும் எல்லாத்தையும்.
ஏழு மணில இருந்து கிளம்பிட்டு இருப்பீங்க
ம், உங்களுக்கு என்ன, ஒரு பேண்ட்டையும் டிஷர்ட்டையும் போட்டு கிளம்பிடுவீங்க. அங்க வந்துட்டு டவலை காணும், ப்ரெஷ்ஷை காணும், பேஸ்ட்டை காணும்னு கேட்க மட்டும்தானே தெரியும்.
பார்த்தீங்களா? ஏதாவது கேட்டால் உடனே இப்படி ஒரு பதில் சொல்லுவா பார்த்துவாங்க. இல்லை ஒரே நிமிஷம் பிடிக்கல பிடிக்கல, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், சாரி.
இப்படிதாங்க கிளம்பி நம்மளை கிளம்பல கிளம்பலன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவான். கடைசியில பாருங்க, போற நேரத்துல பாத்ரூம் வர்றது இவனுக்கு மட்டும்தானான்னு எனக்கு தெரியல. கரெக்டா வீட்டை பூட்டும் போது தான் சொல்லுவான், ஒரு நிமிஷம் இரு பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
எல்லா வாட்டியும் இதான் பண்ணுவாங்க.
எல்லா வாட்டி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லைங்க, எல்லா வாட்டியும் இப்படிதாங்க பண்ணுவோம். போற வழியில என்னெல்லாம் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணலாம் அப்படின்னு. பட் பட் ஃபர்ஸ்ட் போறது பத்மநாபபுரம் பேலஸ். இது எல்லாமே யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி குயின்காக தான். இந்த பியூட்டி குயின்
நான் எங்க அப்பாட்ட ரொம்ப நாளா கேட்பேன், எங்கேயாச்சும் கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க. இன்னைக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
இல்லை,
எப்படியா இது மீனுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாச்சா?
முதல்ல எங்களுக்கு சாப்பாடு போடல, காலையில இருந்து மீனுக்கு சாப்பாடு போட்டாச்சான்னு மட்டும்.
ஆஹ் நாங்க காலையில இருந்து சாப்பிடல மீனுக்கு.
ஹலோ மேடம், கேமரா அங்கே கிடையாது, கேமரா இங்கே இருக்கு, இங்கே பாருங்க. அப்போதான் நீங்கள் மக்களை பார்க்குற மாதிரி இருக்கு, நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, அப்போ நம்ம கிளம்புவோமா? நம்ம டார்லிங் வந்தாச்சு. ஓகே, இப்படிதான் நம்ம டார்லிங். சபா காரில் ஏறியாச்சு. எல்லாம் எடுத்துடலாமா? ஆ, ப்ரெஷ் பண்ண மறந்துட்டேன். ஏய் இல்லைப்பா, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லக்கூடாத, உடனே
இப்ப நம்ம நேரா எங்க போறோம்?
பண்ணும்
பத்மநாபபுரம் பேலஸ்.
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா?
பத்மநாதபுரம் பேலஸ் போறோம்.
பத்மநாதபுரம் பேலஸ்.
கிடையாது,
அப்புறம்
பெட்ரோல் போட போறோம்.
காமெடி காமெடி சிரிங்க.
ஓ, எல்லாரும் சிரிச்சுக்கோங்க.
ஐயோ, ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேனே,
என்னது
சீட் பெல்ட் போடல. மக்களே, நீங்க வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நாங்க காமெடி வீடியோ எடுக்கும்போது சீட் பெல்ட் போடல சீட் பெல்ட் போடலன்னு சொல்லுவீங்க. ஸோ ரொம்ப அது ரொம்ப அக்கறையா நீங்க சொல்றீங்க, ரொம்ப நன்றி.
பண்றது தப்பு, இது அவங்க சொல்றாங்கன்னு வேற.
வீராம்மா சொல்லி முடிச்சிட்டு தான் உங்களுக்கு அக்கறையா சொல்றாங்க சொல்றீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம மேலே கேர் எடுத்து இவ்வளோ தூரம் சொல்றாங்க. ஸோ நான் வந்து லோக்கல்ல அப்படி சுத்தும் போது பக்கத்துல பக்கத்துல அங்கங்கே இறங்க வேண்டியிருக்கனால சீட் பெல்ட் போட மாட்டேன். அதுவும் தப்பு தான். ஆனால் லாங் போகிறோம்ல, அது வந்து நான் எப்பவுமே சீட் பெல்ட் போட்டுருவேன். லோக்கல்லையும் போட்டுருவேன். கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கு அப்படின்னா போட்டுருவேன். அங்கங்கே இறங்க விட்டுருன்னா போட மாட்டேன். வீடியோ எடுக்கும்போது அப்பப்போ கேமரா மாற்றணும், அந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல, அதனால தான் எடுக்க மாட்டோம், பெல்ட் போட மாட்டோம்.
எங்கேயா டீ வாங்குவோம். டீ லவர்ஸ்க்கு டீ இல்லாம எப்படி போறது?
பெட்ரோல் போகணும் அப்படியா?
ம் போக போக அப்படி குடிச்சிட்டே போலாம்ல.
போனா நல்லா இருக்கு.
ஆமாம், போ அப்படியே குடிச்சிட்டே போகலாம், நல்லா இருக்கும்.
Tea tea tea
tea தான் நானும் தான் சொன்னேன். Barley tea, barley tea, barley tea. கருத்த உடல் பளபளக்க.
ரொம்ப நாளா கருத்து தானே விடும்.
நம்ம ஒண்ணு சொல்லிடக்கூடாதுப்பா, உடனே ஒரு பாலை போட்டா சிக்ஸ் அடிச்சிடுவாளப்பா.
உங்க ப்ரேயர்லாம் எங்க கூடவே வரும்னு நினைக்கிறோம். ஓகே.
Okay bye. எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்னு ஒரு பாட்டு உண்டுல, நீ ஓடும் போது எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சுல. ஒரு நாயகன் உதயமாகிறான் ஊரார்களின்.
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?